கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதக்லேஷநாசனாய கோவிந்தாய நமோ நமः. வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன. வெங்கடேஷ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. கோவிந்தா கோவிந்தா கோவிந்த. கலௌ வெங்கடநாயகாய கோவிந்தாய நமோ நமः. ஓம் நமோ வெங்கடேஷாயா. கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாச்சலபதி நகர்ல அனுகிரகம் செய்துட்டு இருக்கக்கூடியதான திருவேங்கடமுடையான் வருகின்ற 6ஆம் தேதி, டிசம்பர் 6ஆம் தேதி கார்த்திகை திருவோண நட்சத்திரம் கார்த்தால 8:30 மணி அளவில் எம்பெருமானுக்கு குளிர பால் திருமஞ்சனங்கள்லாம் சுவாமிக்கு விசேஷமா நடைபெறும். எம்பெருமான ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிக்குங்கோ. பிரார்த்தனா க்ஷேத்திரம் அது. உத்தியோகம், உயர்ந்த பதவி, சப்புத்திர பாக்கியம், விவாகம்னு பெருமாள்கிட்ட வேண்டிண்டா அந்த காரியம் உடனே அனுகிரகம் பண்ணி கொடுக்கிறார். திருப்பதிக்கு வேண்டிண்டு இங்க அந்த பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றுறது ரொம்ப விசேஷம். மாதத்தில் மார்கழி ஆகிறேங்கிறார் கண்ணன் கீதையில. அப்பேற்பட்டதா இந்த தனுர் மாதம் 30 நாளும் பெருமாளுக்கு விசேஷ.